கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் 2:15. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் உருவாக்கிய மனுஷனை ஏதேன் தோட்டத்திலே கொண்டு வந்து அதை பண்படுத்தி பாதுகாக்கும் வேலையை அவனுக்கு கொடுத்தார். இதனால் வெளியிலிருந்து யாரும் உள்ளே வந்து விடாதவாறு இவன் தோட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அதாவது அவன் விழித்திருந்து அதை பாதுகாக்க வேண்டியதாய் இருந்தது. ஆனால் இவனோ தோட்டத்தை பாதுகாக்கும் தன் கடமையிலிருந்து தவறிவிட்டான். காவற்காரனாய் இருந்த அவன் தோட்டத்துக்குள் சர்ப்பம் உட்புகுவதற்கு அனுமதி அளித்திருக்கவே கூடாது. அது நிமித்தம் அவனுடைய கிரீடம் வேறொருவருக்கு சென்றுவிட்டது. ஆகவேதான் வெளிப்படுத்துதல் 3:11 ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஜீவியத்தை நாம் காத்து கொள்ளும்படியாக தேவன் நம்மை அதற்கு காவற்காரராக நியமித்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்தவர்களாய், தேவன் நமக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் அதை உண்மையாகவும் நேர்மையாகவும் மனப்பூர்வமாகவும் செய்யும்போது தேவன் தாமே நாம் செய்கிற வேலையில் நமக்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் தர வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.